ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு புறாவை நம்ம பறக்க வைக்கலான்னு இருக்கோம். நம்ம சேல்ஸ் தான் போட்டு வந்தோம். இதில் ஒரு புறா பார்த்தீங்கன்னா சும்மா ரெக்கை பிடுங்கிட்டு இருக்கோம். சும்மா பறக்க விட்டு பார்க்கலான்னு ரெக்கை பிடுங்கிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் ஒரு பட்டா வந்து அதையும் பறக்க வைக்கலான்னு இருக்கோம். இது ஒரு கள்ளி கூட இல்லை. அந்த ரெண்டு புறா ரெக்கை பிடுங்கி விட்டுருக்கோம். அந்த ரெக்கை வர வரைக்கும் இந்த புறா ஒரு கள்ளி அந்த மாதிரி ஆயிரும். நல்லா சத்திரி நல்லா பழகிரும். அதுக்கப்புறம் இந்த மூணையும் பறக்க வைக்கலான்னு இருக்கோம் நம்ம. இது ரெக்கை பட்டன் காட்டுறேன் வாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ரெக்கை மட்டும் வெள்ளையாக இருக்கும், மற்றதெல்லாம் சப்ஜாராக இருக்கும். நல்லா ஒரு சூப்பர் பட்டா தான். இதோட பேனல்ஸ்லாம் நம்மள்ட்ட தான் இருக்குது. நல்லா ஒரு சூப்பர் லைன் பட்டா. ஒரே ஒரு ரெக்கை மட்டும் வெள்ளையாக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. வாங்க இந்த மூணையும் கேஜ்குள்ளே போட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா மூணையும் கேஜ்குள்ளே போட்டாச்சு. அப்படியே ரெக்கை வர வரைக்கும் கேஜ்குள்ளே நல்லா சத்திரியில் நல்லா பழகிட்டு அதுக்கப்புறம் இந்த புறா நான் பறக்க வைக்கலான்னு இருக்கோம். ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு புறா பறக்க விட்டு. பார்க்கலாம் எப்படி பறக்குது இந்த புறா. நான் அடுத்த வீடியோல இந்த புறா பறக்க வைக்கும்போது வீடியோ போடுறேன், வந்து பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.